அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான பொங்கல் போனஸானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான பொங்கல் போனஸானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் பாண்டியராஜன். பாண்டியராஜன் வணக்கம். பொங்கல் போனஸ் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, இது தொடர்பான விவரங்களை தெரிவிக்கலாம். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான பொங்கல் போனஸ் தொடர்பான விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஸ்ரீராம், தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்கு ஏற்கனவே குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் ரொக்கத்தொகையானது அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது சி மற்றும் டி பிரிவு பணியாளர்களுக்கான மிகை ஊதியம் மற்றும் சி மற்றும் டி பிரிவை சார்ந்த ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள் மற்றும் முன்னாள் கிராம அலுவலர்களுக்கு பொங்கல் பரிசினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். மக்கள் நலனுக்காக அரசு வகுக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களுக்கு அச்சாணியாக வழங்கக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு வரக்கூடிய பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மிகை ஊதியம் மற்றும் பொங்கல் பரிசு வழங்கிட முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி சி மற்றும் டி பிரிவை சார்ந்த பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு ரூபாய் மூன்றாயிரம் என்ற உச்ச வரம்பிற்குட்பட்டு மிகை ஊதியம் வழங்கப்படும் என்றும், தொகுப்பூதியம், சிறப்பு கால முறை ஊதியம் பெறும் பணியாளர்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் குறைந்தபட்சம் இருநூற்றி நாற்பது நாட்கள் அல்லது அதற்கு மேலாக பணிபுரிந்து சில்லறை செலவினத்தின் கீழ் மாத அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட்ட ஊதியம் பெறக்கூடிய முழு நேர மற்றும் பகுதி நேர பணியாளர்கள் ஆகியோருக்கு ரூபாய் ஆயிரம் சிறப்பு மிகை ஊதியமானது வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக சி மற்றும் டி பிரிவை சார்ந்த ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள், முன்னாள் கிராம பணியமைப்பு, முன்னாள் கிராம அலுவலர்கள் மற்றும் அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்கள் ஆகியோருக்கும் ரூபாய் ஐநூறு பொங்கல் பரிசாக வழங்கப்படும் என்று அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த மிகை ஊதியம் பொங்கல் பரிசு வழங்குவதன் மூலமாக அரசிற்கு ரூபாய் நூற்றி அறுபத்தி ஏழு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவு ஏற்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாண்டியராஜன்.